யாழ்ப்பாணம் மாவட்டம் உரும்பிராய் பகுதியில் ஒரு காணியொண்டு விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீதி இந்த காணிக்கு முன்னுக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீதி ஓரமாகத்தான், இந்த கிளை வீதி ஓரமாகத்தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முதல் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே வைப்பாருங்கோ. யாழ் மாவட்டம் இலங்கை முழுவதும் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. ஒருக்கா இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்குள்ளேயும் போய் பாருங்கோ. இப்போ யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த காணி எந்த இடத்துல உரும்பிராய் பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், இந்த காணிக்குரிய பிரதான வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கோப்பாய் உரும்பிராய் பிரதான வீதியிலிருந்து இந்த காணி ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியினுடைய நான்கு புறங்களையும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஒரு புறம் தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. ஏனைய புறங்கள் கொங்கிரீட் தூண் போடப்பட்டு எல்லையிடப்பட்ட நிலையில் இந்த காணி இருந்து கொண்டிருக்குது. இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க நீங்கள் தமிழனை பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. மொத்தமாக மூன்று பரப்பு காணி இதில் இருக்குது. இந்த காணி ஒரு வெறும் காணி தான். இந்த மூன்று பரப்புமே வெறும் காணியாகத்தான் இருக்குது. எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. குடியிருப்பு பிரதேசமாகத்தான் இருக்குது. பக்கத்தில் வீடுகள் எல்லாம் இருக்குது. வீடு கட்டுற தேவைக்கு பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னாலும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெட்டு கிணறும் இந்த காணிக்கே இருக்குது. இதையும் பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த காணிக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி அமைஞ்சிருக்கிற பகுதி. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு இருக்கிற மரங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நீண்டகால பயன் தரு வேப்ப மரம், அதே போல் மாமரம் அப்படின்னு சொல்லி ஒரு சில மரங்கள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மரங்கள் நின்று கொண்டிருக்குது. உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த மூன்று பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த முக்கியமான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியை நீங்கள் பிரித்து வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மூன்று பரப்பையும் மொத்தமாகத்தான் வாங்கிக்கொள்ள முடியும். பிரித்து கொடுக்க மாட்டாங்க. யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணிக்குரிய விலை விவரம் உட்பட நீங்கள் இந்த காணியை வாங்க விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு இலக்கங்களில் ஏதாவது ஒரு இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டம் உரும்பிராய் பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த மூன்று பரப்பு காணியை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால், உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் பார்க்குற காணிகள் வீடுகளில் ஏதாவது ஒரு காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படி என்று சொன்னால், வாங்குறதுக்கு முதல் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் அனைத்தையும் நீங்களோ இல்லை சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே போல் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னால் வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், அறிவுறுத்தலுக்காக இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட முழுமையான தோற்றத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள்.